ஐஃபில், இந்த செருப்பையா சொன்னா?
ஆமா, இதேதான்.
ஐயோ, இது லாவெண்டர் டீச்சருக்குள்ளது. உனக்கு எப்படி தெரியும் சொர்ணம் டீச்சருக்குள்ளதுன்னு?
சுமதி அக்கா நல்லா பாருங்க, லாவெண்டர் டீச்சர் கால் எவ்வளவு சின்னதா இருக்குது. சொர்ணம் டீச்சரோடது தான். நான் இது ஏற்கனவே பார்த்திருக்கேன்.
ரொம்ப டயர்டா இருக்கு, சரி தூங்க போலாம். ஐஃபில்,
ஐயோ சுமதி அக்கா கத்தாதுங்க, நமக்கு இருக்க தெரிஞ்சுன்னா மாட்டிருவோம்.
எவ்வளோ டயர்டா இருக்கு, போய் தூங்கலாம். என்ன ஐஃபில், சொர்ணமா உங்களுக்கு மேஜிக்லாம் பண்ண தெரியுமா? என்னால நம்பவே முடியல.
எனக்கு அப்பவுமே அந்த டீச்சர் மேல டவுட் இருந்துச்சு. பேரபத்துல லாவெண்டராம்.
இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும். வா, சொர்ணமா உங்களை ஒரு கை பாத்துடலாம்.
ஐயோ முட்டாள்தனமா பேசாதுங்க, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். போனா நம்ம அவ்வளவுதான் தெரியும்ல, பாட்டு பாடி நம்மளே மயக்கிடுவாங்க. ஒழுங்கா நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு வருவோம் வாங்க.
ஃபர்ஸ்ட் அந்த வீட்டு ஓனரை தான் கேட்கணும்.
சுமதி அக்கா சுமதி அக்கா வீட்டு உனக்கு தெரிஞ்சுன்னா அவங்க தப்பிச்சு ஓடிடுவாங்க.
வேற நம்ம இப்ப என்ன பண்ண முடியும்? இப்பவுமே அவங்கள நம்ம மடக்கி பிடிக்க வேண்டாமா? கவிதா அந்த பிள்ளை அப்படி பண்ணது கூட இவங்க தான்.
ஆமாக்கா, அது எல்லாம் எனக்கு தெரியும். வீட்டு ஓனருக்கு தெரிஞ்சிட்டுனா நேரா போய் சொர்ணம் அவங்ககிட்ட கேட்பாங்களா, உடனே அவங்க த- காலி பண்ணிட்டு தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இங்க இருந்து கிளம்பி நம்ம ஊருக்கு போவோம்.
என்ன நீங்க போகலையா? போயிட்டு திரும்ப வந்த மாதிரி இருக்கு. அது எங்களோட ஒரு பொருள் நாங்க மேல மறந்து வச்சுட்டு வந்துட்டோம், அதான் திரும்ப எடுக்க வந்தோம்.
ஐயோ அப்படியா சொன்னா நானே பூதபாண்டிபுரத்துக்கு கொண்டு வந்து தந்திருப்பேன்னு.
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்போ எடுத்துட்டோம், நாங்க கிளம்புறோம்.
போமா.
ஆ, இந்த மேல லாவெண்டர் டீச்சர் இருக்காங்கல்ல, அவங்க சொந்த ஊர் என்னது?
தெரியல, ஏன் கேக்குறீங்க?
சும்மா தான் கேட்டேன். ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, அதுவும் இல்லாம அழகா இருக்காங்கல்ல. கல்யாணம் ஆகல, அதான் மாப்பிள்ளை தேடலான்னு பார்த்தேன்.
மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளையா? ஆமா, நல்ல பொண்ணுல்ல. ஆமா ஆமா, நல்ல பொண்ணுதான். சரி, எங்களுக்கு இப்ப நேரம் ஆயிட்டு, நாங்க கிளம்புறோம்.
மணிதான் மூணாயிட்ட. பூதபாண்டிபுரம் பஸ் அஞ்சு மணிக்கெல்லாம் வரும். இன்னும் ரெண்டு மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்லயே இருக்க போறீங்க.
ஆமா, ரெண்டு பேர் நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல காத்து கிடக்கிறதுக்கு நீங்க இங்கே இருக்கலாம்ல. எங்கிட்ட இருக்க பிடிக்கலன்னா மேல கொஞ்ச நேரம் இருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்ல அவங்கள. இல்ல இல்ல, நாங்க நடந்தே வீட்டுக்கு போயிருவோம்.
ஆமாம்மா, நடந்தே போயிருவோம்.
நடந்தா அஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்ல, நாங்க போயிருவோம். சரி, எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டு, நாங்க கிளம்புறோம். ஐஃபில் வா.
பரவாயில்ல பாத்தியா, நடந்தே ஊருக்கு போறாங்க.
ஆமா, இங்க இருந்து மார்க்கெட்டுக்கு நடக்கிறதுக்குள்ளே என் கால்லாம் ஒரு வழி ஆகிரும். இவங்க ஒரு ஊரு தாண்டிலாம் போறாங்க. சரி, நான் ஸ்டவ்ல ஏதோ வச்சுட்டு வந்துட்டேன், பார்க்க போறேன். கவிதா எங்க?
டியூஷனுக்கு போயிருக்கா. இப்போ என்னாச்சு?
இது நான் சொல்றது நீ நம்ப மாட்டா, ஆனா அதான் உண்மை.
என்னதுக்கா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
சொர்ணம் தெரியும் தானே?
ஆமா, ஒரு மியூசிக் கிளாஸ் டீச்சர் தானே.
ஆமா, அவங்களும் ஒண்ணுதான், லாவெண்டர் அவங்கள ஒண்ணுதான்.
என்னக்கா நீங்க, உங்களுக்கும் அந்த டீச்சருக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இப்படி நீங்க கோவப்படுறீங்க? அவங்க மேல இது கோவமா?
ஐயோ அப்படி பேசாதுங்க. கவிதா முன்னாடி விட இப்ப நல்லா பேசுறா தானே?
ஆமா, இன்னைக்கு இப்போல இருந்து நல்லா பேசுறா, பழையபடி தான் இருக்கா.
ம், அவங்கள மாத்துனதே அந்த சொர்ணம் டீச்சர் தான். லாவெண்டர்லாம் கிடையாது, அது ஒரு சொர்ணம் டீச்சர். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அவங்கள போய் மடக்கி பிடிக்கணும், சரியா?
நான் ஃபர்ஸ்ட் இதை நம்பவே இல்லை, வேற எப்படி நான் வருவேன்?
நீங்க நம்ப வேண்டாம், நேர்ல வந்து பாருங்க. சும்மா எங்க கூட இப்ப வாங்க.
ஆமா, எங்க கூட இப்போ வாங்க.
கரண், அம்மா வெளியே போயிட்டு வரேன், கதவை பூட்டிக்க. சரி வாங்க போவோம்.
சாந்தி, நல்லவள நீ வந்துட்ட. உன்னை பாக்குறதுக்கு தான் ஓடி ஓடி வந்தேன். என்னாச்சுக்கா, எதுக்கு இப்படி மூச்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அன்னைக்கு கவிதா உங்க வீட்டுக்கு வந்தா தானே நைட்டு, எதுக்கு வந்தான்னு தெரியலன்னு சொன்னால. கவிதாவை வச்சு நம்மள அட்டாக் பண்ண நினைச்சிருக்க அந்த சொர்ணம் டீச்சர் தெரியுமா உனக்கு? சொர்ணம் டீச்சரா? திரும்பவுமா? ஆமா, அது ஒண்ணு லாவெண்டர் டீச்சர் கிடையாது, அது சொர்ணம் டீச்சர். ஓ, கதை அப்படி போதா? இப்போ என்னக்கா பண்ண, போலீஸ கூப்பிடுமா?
போலீஸ் வேண்டாம், திரும்ப ஜெயில போட்டு இப்படிதான் ஆகும். ஃபர்ஸ்ட் அவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு நம்ம கேட்கணும்.
ஐஃபில் சொல்லதான் கரெக்ட். நம்ம சொர்ணம் டீச்சர்ட்ட என்ன எதுக்கு எங்களை இப்படி பண்றீங்கன்னு கேட்கணும். ஆமாக்கா, நம்ம தான் ஒண்ணுமே பண்ணல, வேற எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அவங்க? வாங்க நம்ம போய் கேட்போம். இரு இரு, நம்ம தெரியாம தான் போகணும். நம்ம யாருன்னு அவங்களுக்கு காமிக்கவே கூடாது. சரி வாங்க, நான் பாத்துக்கிறேன். இருங்க இருங்க, இந்த நம்ம இப்போ அங்க போயிட்டு வர நேரம் ஆகும். நான் எதுக்கோ வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க. என்னங்க என்னங்க?
வந்துட்டியா? எங்க போனா இவ்வளவு நேரம்? சாப்பாடு ஒண்ணும் பண்ணி வைக்கலையா? எனக்கு ரொம்ப பசிக்கு.
ஐயோ, இந்த எனக்கு அவசரமா இப்போ ஒரு இடத்துக்கு வெளியே போகணும். இன்னைக்கு மட்டும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுவோமா?
சரி சரி, அப்போ பிரியாணி ஏதோ வாங்குறேன். ரெண்டு பார்சல் போதும் தானே?
ஆமா ஆமா போதும். இந்த மௌலி எங்க
மௌலியா? மௌலி மதி வீட்டுக்கு போனான்னு நினைக்கேன்.
நினைக்கிறீங்களா? ஐயோ ஏங்க, மௌலி கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கலாம்ல. இருங்க, நான் மதிக்கு ஃபோன் பண்ணி கேக்கேன். ஹலோ, ஆ மதி, மௌலி அங்க இருக்காளா? என்ன இதுக்கா? சுமதி அக்கா தானே? சுமதி அக்கா ஒண்ணும் கேட்கல, தெளிவா சொல்லுங்க. ஐயோ மதி, மௌலி அங்க இருக்காளா? இப்போ கேக்குதா? ஹலோ ஹலோ, சுமதி அக்கா இருக்கீங்களா? ஐயோ, இவ வேற நிலைமை புரியாம பேசுறாளே. என்னங்க, நான் மதி வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சுமதி என்னாச்சு? சுமதி
மௌலி, சுமதி அக்கா என்னாச்சு? மதி, மௌலி எங்க? இங்கதான் விளையாடிட்டு இருந்த மாதிரி இருந்த. அம்மா, மௌலி சாச்சி என்ன அடிச்சிட்டாங்க. குமார்மா, மௌலி அக்கா உங்க கூட தான் விளையாடிட்டு இருக்காளோ? ஆமா பேயம்மா, அவ வேகமா என்ன அடிச்சிட்டா.
அப்படியா? மௌலி உன்ன அடிச்சாலோ? மதி, எனக்கு அவசரமா சமாதானபுரத்துக்கு போகணும் பாத்துக்க. நீ மௌலிய கொஞ்ச நேரம் உங்க வீட்லயே பத்திரமா பாத்துக்க, வெளிய எங்க அனுப்பிடாதன்னு. என்னாச்சுக்கா? எனக்கு இப்போ சொல்ல நேரம் இல்லை, நான் போயிட்டு வரேன், வந்ததுக்கப்புறம் சொல்றேன்னு. ஆமா வலிக்குமா. ரெண்டு பேரும் ஒண்ணு எதுக்கு அடிச்சாங்க? வா கேப்போம்.
சுமதி அக்கா எங்க போனாங்க? இப்போ வீட்டுக்கு போகணுமா? இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
ஐஃபில் நான் வந்துட்டேன், கிளம்புமா?
நல்ல வேளை வந்துட்டீங்க. உங்களுக்கு போன் பண்ணணும்னு சொல்லி தான் போன் எடுத்தேன்.
வா, சாந்திலாம் இருக்கல்ல, வனஜா கூட்டிட்டு அப்படி போவோம்.
நல்லா தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாத்தீங்களா?
ஆமா வனஜா, நான் என் கண்ணால பார்த்தேன்.
சுமதி அக்கா மேல போய் கூட்டிட்டு வரட்டா?
இரு இரு, அவங்களே கீழே இறங்கி வருவாங்க. இன்னைக்கு ஒரு கை பாத்துறணும்க்கா. ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன்.
கொஞ்சம் வழி விடுறீங்களா? வாமா வா, நீ தான் லாவெண்டரா? ஆமா. என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்?
என்ன சொர்ணம் டீச்சர், நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சொர்ணம் டீச்சரா? என்னோட பேர் லாவெண்டர்.
சுமதிக்கா பயப்படாம லாவெண்டர்னு சொல்றாங்க. சொர்ணம் டீச்சர், நாங்க கண்ணால பார்த்தோம் நீங்க மாறினத, இப்படி ஏமாத்தாதுங்க.
எங்களுக்கு ஒருக்கா மாறி காமிங்க.
என்ன நடக்குங்க, ஒரே சண்டையா இருக்கு.
நீங்க தானே ஹவுஸ் ஓனர், எதுக்கு இப்படிப்பட்டவங்கள உள்ள விடுறீங்க? என்கிட்ட இப்ப சண்டை போட வராங்க.
ஆமா, நீ சொர்ணம் டீச்சர் தானே? எனக்கும் தெரியும், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye. நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.